சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
Hello friends, welcome to kadala kadai. இன்றைக்கி நாம எம்ஜிஆர் அவர்களுடைய நடித்த திரைப்படங்களுடைய போஸ்டர்களுடைய இரண்டாம் பகுதியை பார்க்க போகிறோம். அது பற்றிய அந்த போஸ்டர்கள் வரும்போது அந்த திரைப்படங்கள் பற்றிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கடலக்கடை சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று அப்படின்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் வந்து உங்களை அடையும். வாங்க எம்ஜிஆர் திரைப்படங்கள் பற்றிய அந்த போஸ்டர்களை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திருடாதே திரைப்படத்தினுடைய போஸ்டர் தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளினுடைய துவக்கத்தில் வெளியான திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படம் தயாரிக்க ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. ஆனால் இந்த திருடாதே திரைப்படத்தை பற்றி ஒரு சுவாரஸ்யமான பல தகவல்கள் உண்டு. எம்ஜிஆர் அவர்கள் நடித்து முதல் முதலில் வெற்றி பெற்ற சமூக திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு முன்னாடி அவர் நடித்து பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம்னா சமூக திரைப்படம்னா மலைக்கள்ளன். அந்த படத்துக்கு தேசிய விருது கூட கிடைச்சிது. ஆனால் அதற்கு பிறகு அவர் நடித்த பல திரைப்படங்கள் சமூக திரைப்படங்கள் எதுவுமே பெரிதாக போகல. அதாவது அந்தமான் கைதி, என் தங்கை உள்ளிட்ட பல சமூக படங்கள் பெரிதாக வெற்றி பெறல. அதனால எம்ஜிஆரை வைத்து மன்னர்களது கதைகள் மட்டும்தான் எடுக்க முடியும், சமூக படங்கள் எடுக்க கூடாது அப்படிங்கிற நிலையில இருக்கும் பொழுது இந்த படத்தை வந்து எடுத்தாங்க. இது வந்து பாக்கெட் மார் என்கின்ற ஹிந்தி திரைப்படத்தினுடைய தழுவல் தான் இந்த திரைப்படம். இந்த படத்தில் வந்து இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த திரைப்படத்துல திருடாத திரைப்படத்துல தான் சரோஜாதேவி அவர்கள் முதல் முறையாக ஜோடி சேர்ந்தார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்கள் வந்து இருபத்தி ஏழு திரைப்படங்கள்ல வந்து ஜோடியா நடிச்சாங்க சரோஜாதேவி. எம்ஜிஆர் அவர்களோட அதிக திரைப்படங்கள் ஜோடியா நடித்தது வந்து ஜெயலலிதா இருபத்தி ஒன்பது திரைப்படங்கள். அதற்கு அடுத்தபடியாக சரோஜாதேவி இருக்காங்க. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை திரைப்ப பெற்ற திரைப்படம் வந்து திருடாதே. அதே போல இந்த திரைப்படத்தினுடைய ஒரு இப்போது ஃபேமஸாக இருக்கக்கூடிய பிரபலமான பாடல் திருடாதே பாப்பா திருடாதே என்கின்ற அந்த சமூக கருத்துள்ள பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளியான மற்றொரு திரைப்படம் நல்லவன் வாழ்வான் என்கின்ற இந்த திரைப்படம். ஹிந்தியில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற யாதோம் கி பாராத் என்கின்ற தர்மேந்திரா அவர்கள் நடித்த திரைப்படத்தினுடைய தமிழ் உரிமை வாங்கி அதை எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடிக்க நாளை நமதே என்கின்ற பெயரில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இது. இதில் எம்ஜிஆர் ஒரு வேடத்திற்காக சற்று வித்தியாசம் காட்டியிருப்பார். தன்னுடைய உடல் முழுவதும் கருப்பு மேக்கப் அணிந்து நடித்த திரைப்படங்களில் இது ஒன்று. இரண்டு திரைப்படங்களில் கருப்பு மேக்கப் அணிந்திருப்பார். ஒன்று பாசம், மற்றொன்று இதில். இதில் அண்ணன் அண்ணனுடைய பாத்திரத்திற்காக கருப்பு மேக்கப்பில் வருவார். மற்றொரு பாத்திரம் எம்ஜிஆருடைய இயல்பான நிறத்திலேயே இருக்கும் என்ற இந்த திரைப்படம் நல்ல வெற்றி பெற்ற திரைப்படமாகவே அமைந்தது. அதே போல இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற நாளை நமதே என்கின்ற அந்த பாடல் எம்ஜிஆர் அவருடைய அரசியல் வாழ்வில் வெற்றி குறித்ததாகவே அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பல்லாண்டு வாழ்க. ஐந்து குற்றவாளிகளை திருத்தக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரியாக வித்தியாசமான வேடத்திலே நடித்திருப்பார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த திரைப்படம் எம்ஜிஆர் அவர்களுடைய நடிப்பிலே சற்றே வித்தியாசமான கதை அம்சம் கொண்ட திரைப்படமாக வெளிவந்தது. இதனுடைய ஒரிஜினலானது ஹிந்தியிலே ராஜேஷ் கண்ணா நடித்த திரைப்படத்தினுடைய தழுவல் தான் இந்த திரைப்படம். இதுவும் வெற்றி படமாகவே அமைந்தது. இப்பொழுதும் எம்ஜிஆர் அவர்களுடைய அதிமுக மேடைகளில் ஒலிக்கக்கூடிய அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் என்கின்ற திருவள்ளுவரின் திருக்குறளுடன் துவங்கும் ஒன்றிய குலம் என்று வாடுவோம் என்று அண்ணாவின் கொள்கை முழக்கமாக இருக்கக்கூடிய பாடல் இடம்பெற்ற திரைப்படம் தான் இந்த பல்லாண்டு வாழ்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் கலையரசி. அதனுடைய போஸ்டரை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த திரைப்படத்தை பற்றி சொல்வதற்கு முன்பாக எம்ஜிஆர் பற்றி ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அவர் வித்தியாசமான திரைப்படங்கள் நடிக்க மாட்டார், அவருடைய கதையம்சங்கள் எல்லாம் அவர் நடிக்கக்கூடிய திரைப்படங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரே கதையம்சம் போன்றுதான் இருக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். ஆனால் இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான இந்த கலையரசி திரைப்படம் இந்தியாவிலேயே முதல் முறையாக விண்வெளியில் நடக்கக்கூடிய சம்பவங்களை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். இதனுடைய கிளைமேக்ஸ் காட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன்ல வந்து காற்று இல்லாதன் காரணமாக அப்படி மெதுவாக பறந்து கொண்டே இருப்பார்கள். இப்பொழுதுதான் நாம் பார்க்கிறோம் இல்லையா, விண்வெளியில் பயணிக்கக்கூடியவர்கள். அது போன்ற சண்டை காட்சியெல்லாம் அப்படி ஸ்லோவாகவே பறந்து பறந்து நடப்பது போன்றெல்லாம் எடுத்திருப்பார்கள். முழுக்க முழுக்க வேற்று கிரக வாசிகள் பூமிக்கு வந்தால் என்ன நடக்கும் என்கின்ற அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பானுமதி அவர்கள் நடித்திருக்கிறார்கள். நீண்ட காலம் தயாரிப்பில் இருந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. விண்வெளிக்கு ஆம்ஸ்ட்ராங் ஆல்ட்ரின் சென்று கொடியை நாட்டுவதற்கு முன்பாகவே அது சம்பந்தமான அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளினுடைய துவக்கத்தில் பறக்கும் தட்டு பற்றிய மர்மமான சம்பவங்கள், பறக்கும் தட்டு இங்கே வந்தது அங்கே வந்தது என்றெல்லாம் பேசப்பட்ட பேச்சுக்களை, அந்த வதந்திகளை மற்ற அது உண்மையான சில விஷயங்களை வைத்து தொகுக்கப்பட்ட திரைப்படம் இந்த படம் கலையரசி. அவர்கள் நடித்த திரைப்படங்களுடைய பழைய போஸ்டர்களுடைய பாகத்தை இரண்டாக முடித்து விடலாம் என்று நினைத்தோம். ஆனால் அவர்களுடைய போஸ்டர் அந்த த இப்போ போடும்பொழுது வரக்கூடிய தகவல் போன்றவற்றின் காரணமாக இந்த எம்ஜிஆர் திரைப்படம் அவர்களுடைய பாகம் ஒன்று மூன்றாகவும் தொடர்கிறது. உங்களுடைய ஆதரவை தாருங்கள். Thanks for வாட்சிங். மூன்றாம் பாகத்தில் மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.